Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சுவையான இறால் கிரேவி வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இறால் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இறால் கிரேவி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு முக்கால் கிலோ இறால் வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தோல் எடுத்தால் இவ்வளோ தான் வரும். இதுக்கு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு பாதி தக்காளி, பெரிய தக்காளினா பாதி, சின்னதுனா ஒன்று, அஞ்சு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் வந்து அதில் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணும். நண்டு இறால்லாம் செய்யும்போது வெந்தயம் கண்டிப்பாக சேர்க்கணும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவு வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொழைய வந்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி வந்து இந்த அளவுக்கு குழைவாக வரணும். இப்போ இதில் வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு அந்த மசாலாவும் இறாலும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த மசாலா வந்து இறாலில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து முதல்ல கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருந்தோம் வெங்காயம் வதங்குறதுக்கு. இப்போ இந்த இறாலுக்கும் சேர்த்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா நான் ஒரு சின்ன பீஸ் வந்து புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த புளி கரைசலை வந்து இதில் ஊற்றிக்கலாம். புளி கரைசலை ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அடிக்கடி வந்து மூடியை திறந்து அடி பிடிக்காமல் கிண்டி விட்டால் போதும். இப்போ இறால்லேருந்தும் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. அப்பப்போ மூடியை மட்டும் திறந்து விட்டு கிண்டி விட்டால் மட்டும் போதும். இப்போ ஓரளவு தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பெப்பர் சேர்த்துக்கலாம். அது கூடவே தட்டி வச்ச ஒரு பூண்டு வந்து நாலஞ்சு பல்லு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த பூண்டு சேர்க்கும்போது நல்ல மணமாகவும் வாசமாகவும் இருக்கும்.
அவ்வளோதான், நம்மளோட இறால் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜே நமக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதம், சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிட விரும்புகிறவங்க இன்னும் கொஞ்சம் வந்து பெப்பர் சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும்.